வணக்கம். என்னுடைய அம்மாவுக்கு கண்ணில் வந்து கொஞ்சம் கண்ணீர் வராமல் ஒரு மாதிரி வலியாக இருக்குது, கண் பார்வை சரியாக பார்க்க முடியல அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. கண் வலிக்கிற மாதிரி இருக்குதுன்னாங்க. நாங்கள் என்னோடய ஃப்ரெண்டு மிஸ்டர் வாசுதேவன் அவர் சொன்னார், இங்கே சேலத்தில் சசி ஐ கேரில் இங்கே வந்து பாருங்கள், பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும்னு சொன்னாங்க. நான் ஒசூரில் இருக்கேன். இது சொன்ன உடனே நான் ஒசூர்லேருந்து இங்கே வந்தேன். இங்கே வந்த உடனே வந்து எங்கள் மதருக்கு இங்கே வந்து சார்கிட்ட நம்ம சசி ஐ கேர் நம்ம டாக்டர்கிட்ட இங்கே வந்து சொன்னேன், இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, நீங்கள் வந்து கொஞ்சம் பாருங்கள் சார்னு. அவர் ஒரு சில சொட்டு மருந்தெல்லாம் எழுதி கொடுத்தாரு, எல்லாம் டெஸ்ட்டு எல்லாம் எடுத்தார். எடுத்துகிட்டு அந்த மருந்து போட்டோம். மருந்து போட்டு கொஞ்சம் தான் இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது, மற்றபடி ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. உடனே சார் அவரே வந்து எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி கூட இருக்கிற மற்றவங்க உள்ளே இருக்கிற ஸ்டாஃபுங்க எல்லாமே சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஒரு பேஷண்ட்டை வந்து பார்த்துட்டு இதுக்கு என்ன பண்ணலான்னு அவங்களே வந்து டிஸ்கஸ் பண்ணிவிட்டு இந்த ப்ராப்ளத்தை பார்த்துட்டு இந்த ரத்தத்தில் அவங்க ரத்தத்தையே எடுத்து ரத்தத்தில் இருக்கிற பிளாஸ்மா அதில் இருக்கிறதையே எடுத்து கண்ணுக்கு அதை இன்ஜெக்ட் பண்ணி வைத்தியம் பண்ணால் நல்லாயிருக்கும்னு சார் சொன்னார். சார் சொன்னதை வச்சு அந்த இன்ஜெக்ட் பண்ணி அந்த ட்ரீட்மெண்ட் பார்த்தோம். எங்கள் அம்மாவுக்கு ஒரு கண் முழுசாகவே தெரியல அதுக்கு முன்னால், இன்னொரு கண் ஒரு 75% தெரியுது. அந்த கண்டிஷனில் இருந்தது இங்கே ட்ரீட்மெண்ட்டுக்கு வரத்துக்கு முன்னாடி. இப்போ வந்து இன்னொரு கண் 100% அற்புதமாக தெரியுது. இன்னொரு ஒன்றுமே தெரியாதங்கிற கண் விரல்கள் அப்படியெல்லாம் மூமெண்ட் காட்டினா 5 விரல், 4 விரல், 2 விரலுங்கிற அளவுக்கு அவங்களுக்கு இப்போ தெரிய வந்திருக்குது. ட்ரீட்மெண்ட் வந்து பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டு.